ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து blouse வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நேர் கட்டிங், அதாவது துணியை நாலாக மடித்து எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாலாக துணியை மடித்து கட்டிங் பண்ணுறதுக்கு கிளாத்தை வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிங்க. கொஞ்சமாக இப்படி வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்குங்க. இந்த டாட் நேராக எடுத்து விட்டுட்டு செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்துக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் வந்து 9.25 வந்து இருக்குது. இப்போ இந்த பக்கம் கரப்பகுதி இருக்குது பாருங்கள். இந்த கரப்பகுதியில் இருந்து ஒரு 1.5 இன்ச் விட்டுக்குங்க. அதில் இருந்து 9.25 எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு துணி அந்த அளவுக்கு எடுத்து மடிச்சுக்குங்க. இது வந்து சரியான அளவு மடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ நான் மறுபடியும் செக் பண்ணி பார்க்குறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் வந்து இருக்குது. அதில் இருந்து 9.25 வந்து கரெக்டாக இருக்குது. இதை எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பேக் ஹைட் அப்படின்றது 13.5 அரை இன்ச் தையலுக்கு சேர்த்துனா 14 14 வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் உயரம் அப்படின்றது 5 இன்ச் வந்து இருக்குது. பேக் நெக் வந்து 7.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நெக் ரவுண்ட் அப்படின்றது இந்த ப்ளவுஸ்க்கு நான் 2.5 வந்து எடுத்துக்கிறேன். ஷோல்டர் 3.25 எடுத்துக்கிறேன். இதில் தான் செஸ்ட்டு மார்க் பண்ண போகிறோம். 9.25, அதுக்கப்புறமா 1.5 இன்ச் தையலுக்கு. கீழேயும் அதே மாதிரி 9.25, 1.5 இன்ச் தையலுக்கு. பேக் நெக்கு ரவுண்ட் நெக் தான். மேலே ஷோல்டரில் அரை இன்ச் விட்டுட்டு ஆம்போல் ரவுண்டு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு 7.5 வந்து வேணும். 7.5 வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் பேக் சைடு அளவை அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். இதை அப்படியே வந்து இப்படி மடிச்சுக்குங்க.
அளவு எதுவும் மாறாமல் அப்படியே சரியான அளவை வந்து மடிச்சுக்குங்க. இப்போ நம்ம இதில் வந்து கட்டிங் பண்ண போகிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ஹைட்டு, பேக் சைடே வந்து ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 12.75 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ 12.75 எங்கே இருக்குது அப்படின்றத இங்கே ஃபிங்கர் வச்சுட்டு இந்த துணியை தூக்கிட்டு இந்த சைடு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த துணியை மட்டும் லைட்டாக அப்படி மடித்து விட்டுருங்க. இப்போ 12.75க்கும் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்தது நெக் ரவுண்ட் 2.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். டாட்டுக்காக 1.25 1.25. அதே மாதிரி பட்டி ஷேப்க்காக இந்த சைடும் 1.25 எடுத்துக்குங்க. இப்போ இந்த சைடு இந்த அளவு வருது இல்லை, இதை வச்சு இந்த டிராயிங் அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், இந்த சைடு இருக்கக்கூடிய அளவை மட்டும் கட் பண்ணிக்கலாம். பேக் நெக் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பீஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைட்டாக அப்படியே ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்டர். இதில் இருந்து ஃப்ரண்ட் நெக் வந்து 6.5. இதை அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கலாம். இங்கேருந்து 2.5 1.25 1.25 எடுத்தோம். இந்த சைடு வந்து 1.25 போட்டுக்குங்க. கீழே 1 இன்ச் we மாதிரி போட்டுக்குங்க.
இப்போ நமக்கு பட்டியுடைய வித்து எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். 3 இன்ச் வந்துருக்கு. இந்த 3 இன்ச்லேருந்து இந்த சைடு பார்த்தா 9 இன்ச் வந்து இருக்குது. பட்டி வந்து இந்த சைடில் நம்ம என்ன பண்ணலாம், ஃபோல்டிங்லேயே வந்து எடுத்துக்கலாம். 4 பட்டி ஒன்றா மடிக்கிற மாதிரி. கீழே அரை இன்ச் மடித்து தைக்கிறதுக்காக லைன் போட்டுருங்க. இப்போ பட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் செக் பண்ணி காமிக்கிறேன். 3 இன்ச் வந்து இருக்குது. அந்த 3 இன்ச்சு இதில் மார்க் பண்ணிக்கிங்க. 3 இன்ச்லேருந்து இந்த லாஸ்ட் வந்து 6 இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 6.5 வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த பக்கம் 3 பக்கமும் ஒரு அரை அரை இன்ச் வந்து அதிகமாக மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு பட்டி ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு பட்டி ஹைட் வந்து நான் 3.25 வந்து வச்சுக்கிறேன். 3 தான் இருக்குது, 3.25 வச்சுக்கிறேன். ரெண்டாவது பட்டி ஹைட் 2.5 வந்து வச்சுக்கிறேன். மூணாவது பட்டி ஹைட்டும் 3.25 வந்து இருக்குது. 2.5ல் ஒரு 1/4 இன்ச்சை கீழே இறக்கி போட்டு கட்டிங் பண்ணிக்கிறேன் அந்த ஷேப்காக. இங்கே வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. ஷோல்டரில் ஒரு சிசர் கட் பண்ணிக்கிங்க. மீதி இருக்க பீஸை நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே மடித்து தைக்க ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவ் லென்த்து 7, அரை இன்ச் அதிகமாக சேர்த்து ஷோல்டர் தையலுக்கு சேர்த்து 7.5, கை கீழ் உயரம் 3.5. ஆம்ஹோல் ரவுண்டு வந்து 7.5, அதிலிருந்து 1.5. ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது 5.5, அதிலிருந்து 1.5 வந்து எடுத்துக்கலாம். லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக டாட் மாதிரி கொடுத்துருங்க, கை சுருக்கம் இருக்காது.
மீதி இருக்க பீஸில் கிராஸ் பீஸ் எல்லாமே வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.